அனைவருக்கும் வணக்கம். கன்னிராசிக்காரர்களுக்கு செப்டம்பர் 3ஆம் தேதியிலிருந்து செப்டம்பர் 10ஆம் தேதி வரை நீண்ட நாட்களாக எதிர்பார்க்கக்கூடிய நல்ல செய்தி கிடைக்கக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக அமைவதற்கான சூழல் எந்தெந்த விஷயங்கள்ல நிறைவாக கிடைக்க போகிறது. அதோடு மட்டுமல்லாது தார தப்பட்டை கிளிய போகிறது என்று சொல்லக்கூடிய வகையில் கன்னிராசிக்காரர்களுக்கு கிரகநிலைகளின் அமைப்பு எப்படி உள்ளது என்று ஆராய்ந்து பார்க்கும்போது மிகவும் வலுவாக விரயஸ்தானமாகிய 12இல் ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய சூரியனுடன் இணைந்து புத ஆதித்ய யோகத்தை வலுவாக ஏற்படுத்தி கொடுக்கிறார் ராசியின் அதிபதியான புதன். ஜென்ம ராசியில் சுக்கிரன் வலம் வருவதும் விரயம் ஜென்மம் 2 3 என வளர்பிறை சந்திரனாக சந்திரன் வலம் வருவதும் மிக பெரிய அளவிலான நன்மையை நிறைவாக பெற்றுத்தரக்கூடிய இனிமையான ஒரு வாரமாக இந்த வாரம் அமைவதற்கான முதன்மையான யோகம் கன்னிராசிக்காரர்களுக்கு உண்டு. அதைவிட மிக வலுவாக 9இல் குரு 6இல் சனி என உச்சபட்ச வளர்ச்சியை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வலுவான அமைப்பில் கிரகநிலைகள் வலம் வருவது பல அதிரடியான நன்மைகளையும் முன்னேற்ற வாய்ப்புகளையும் நிறைவாக சந்திப்பதற்கான முதன்மையான யோகத்தை நிச்சயமாக கன்னிராசிக்காரர்களுக்கு பெற்று தந்திருக்கிறது என்பதுதான் யதார்த்தமான உண்மை. எனவே நீண்ட நாட்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல செய்தி இந்த தருணத்தில் நிச்சயமாக கன்னிராசிக்காரர்களுக்கு உண்டு. அதிலும் குறிப்பாக முழு சுபகிரகமாக இருக்கக்கூடிய குரு பகவான் பாக்கியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 9இல் வலம் வருகிறாருங்க. குரு 9இல் என்றாலே உச்சபட்ச நன்மையும் வளர்ச்சியும் நிறைவாக கிடைக்கும். குரு பயிற்சி துவங்கியதிலிருந்து எனக்கு அது போன்ற நன்மைகள் கிடைக்கவில்லை என்று எண்ணி வருத்தப்படக்கூடிய கன்னிராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக இந்த தருணத்தில் குருவின் அமைப்பு காரணமாக எதிர்பாராத நல்ல வாய்ப்புகள் உங்களை தேடி வருவதற்கான யோகம் உண்டு. குடும்பத்தில் பெருவாரியான கிரகநிலைகள் நன்மையை அள்ளி கொடுக்கக்கூடிய அமைப்பில் வலம் வருகின்றன. அது மட்டுமல்லாது குரு பார்க்கின் கோடி நன்மை என்று சொல்லக்கூடிய வகையில் ஜென்மராசியில் நிலை கொண்டிருக்கக்கூடிய கேது மற்றும் சுக்கிரனை குரு தனது சுப பார்வையால் வலுப்படுத்துகிறாருங்க. குரு பகவானின் சுப பார்வை ஜென்மராசிக்கு கிடைப்பதால் அனைத்து விதமான பணிகளிலும் நல்ல வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் நிறைவாக சந்திப்பதற்கான முதன்மையான யோகம் உண்டு. உடல்நல ஆரோக்கிய தொல்லைகள் பெரிய அளவில் குறைவதற்கான யோகமும் திருமணம் மற்றும் உள்ளிட்ட பல்வேறு வகையான எதிர்பார்ப்புகள் இந்த தருணத்தில் நிச்சயமாக பூர்த்தியாகும். நீண்ட நாட்களாக எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய புத்திர பாக்கியமும் நிறைவாக அமைவதற்கான யோகம் நிச்சயம் கன்னிராசிக்காரர்களுக்கு உண்டு. பல்வேறு வகையான மங்களகரமான சுப நிகழ்வுகள் வீட்டில் தாரத்தப்பட்டை கிளிய போகிறது என்று சொல்லக்கூடிய வகையில் நடத்துவதற்கான யோகமும் தொழில் ரீதியாக பல புதிய படைப்புகளை சிறப்பாக செய்வதற்கான முதன்மையான யோகமும் இந்த தருணத்தில் வலுவாக உண்டு. எனவே பல வகையில் சந்திக்கக்கூடிய நெருக்கடிகள் விலகி சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிறைவாக பெறுவதற்கான முதன்மையான யோகம் இந்த தருணத்தில் கன்னிராசிக்காரர்களுக்கு உண்டு. அதோடு மட்டுமல்லாது உத்தியோக ரீதியாக ராசியின் அதிபதியான புதனுக்கு நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய சனி ருணரோக சத்ருஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 6இல் ஆட்சி பலம் பெற்றிருக்கிறார். அங்கு அவர் வக்ரம் பெற்றாலும் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல வாய்ப்புகள் நிறைவாக கிடைப்பதற்கான முதன்மையான யோகத்தை கன்னிராசிக்காரர்களுக்கு வாரி வழங்குகிறாருங்க. எனவே இந்த தருணத்தில் சனி மற்றும் குருவின் அமைப்பு காரணமாக எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய நீண்ட நாள் இயக்கங்கள் உத்தியோக ரீதியாக பூர்த்தியாவதற்கான முதன்மையான யோகம் இந்த தருணத்தில் உண்டு. சக பணியாளர்கள் மேலதிகாரிகளின் ஒத்துழைப்பு சாதகமாக அமைவதால் எதிர்பார்த்தபடி தொழில் வியாபாரத்தில் மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிறைவாக சந்திப்பதற்கான முதன்மையான யோகம் இந்த தருணத்தில் வலுவாக கிடைக்கிறது. உத்தியோக ரீதியாக உங்களுடைய திறமைக்கு அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய வகையில் பல்வேறு வகையான சலுகைகள் நிச்சயமாக கன்னிராசிக்காரர்களை தேடி வரும் என்பதில் சந்தேகமே இல்லை. எனவே மற்றவர்களை இடைத்தரகர்களை நம்ப வேண்டாம். உங்களுடைய சொந்த திறமைக்கே நிச்சயமாக அங்கீகாரம் கிடைக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை. ஏனென்றால் ராகு எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய ஏழில் பாதிக்கு மேல் கடந்து விட்டார். ஜென்ம ராசியில் கேதுவும் பாதிக்கு மேல் கடந்து விட்டாருங்க. எனவே ராகு கேதுவாலும் நிறைந்த நன்மை இந்த தருணத்தில் உண்டு. தொழில்துறை வியாபாரத்துறை சார்ந்த பணிகளில் சந்தை நிலவரம் சாதகமாக அமையும். இந்த வாரம் முழுவதுமே திட்டமிட்டதை விட அதிக உற்சாகத்துடன் தொழில்துறை வியாபாரத்துறை சார்ந்த பணிகளை சிறப்பாக செய்வதற்கான யோகம் வலுவாக கிடைக்கிறது. எனவே மிக சிறந்த நல்ல மாறுதல்களை மிக சிறப்பாக தொழில்துறையில் சந்திப்பதற்கான முதன்மையான வாய்ப்பு கன்னிராசிக்காரர்களுக்கு வலுவாக கிடைக்கிறது. பெரிய ஆர்டர்கள், புதிதான பல ஒப்பந்தங்கள் போன்றவற்றில் சூற வளர்ச்சியை நிறைந்து பெறுவதற்கான யோகம் தொழில்துறை வியாபாரத்துறை சார்ந்த பணிகளில் கன்னிராசிக்காரர்களுக்கு நிறைவாக உண்டு. கன்னிராசிக்காரர்களை பொறுத்தவரைக்கும் இந்த தருணத்தில் புதிய முதலீடுகள் மற்றும் புதிய தொழில் சார்ந்த பணிகளை மிக சிறப்பாக மேற்கொள்ளலாம். புதிய கிளை திறத்தல் மற்றும் புதிதாக தொழில் துவங்குதல் போன்ற அனைத்திலும் நல்ல வளர்ச்சி நிறைவாக சந்திப்பதற்கான யோகம் இந்த தருணத்தில் நிச்சயமாக கன்னிராசிக்காரர்களுக்கு வலுவாக கிடைக்கிறது. பல்வேறு வகையான ஒத்துழைப்பு, நிதி நிறுவனங்களின் ஒத்துழைப்பு, மத்திய மற்றும் மாநில அரசின் ஒத்துழைப்பு போன்ற அனைத்துமே உங்களுடைய வாழ்வில் மிக சிறப்பான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் நிறைவாக பெற்றுத் தருவதற்கான முதன்மையான யோகத்தை வழிவகை செய்கிறது. அதோடு மட்டுமல்லாது கலைத்துறையின் நாயகனாக இருக்கக்கூடிய சுக்கிரன் ஜென்மத்தில் மோட்சக்காரகரான கேதுவுடன் இணைந்து சஞ்சரிக்கிறாருங்க. எனவே பல வகையான அதிரடியான நன்மை நிறைந்த வாய்ப்புகளை இந்த தருணத்தில் சந்திப்பதற்கான யோகம் வலுவாக கிடைக்கிறது. லாபத்தை உயர்த்தி கொள்ளக்கூடிய வகையிலும் பொருளாதார ரீதியான சிக்கல்களை விலக்கி கொள்ளக்கூடிய வாய்ப்பும் மிக வலுவாக இந்த தருணத்தில் கிடைக்கப் போகிறது. எனவே புத்துயிர் பெறக்கூடிய வகையில் கலைத்துறை ரீதியான பணிகளில் மிக பிரம்மாண்டமான வாய்ப்புகளை இந்த தருணத்தில் கன்னிராசிக்காரர்கள் மிக சிறப்பாக செய்து முடிப்பதற்கான யோகம் வலுவாக கிடைக்கிறது. கலைத்துறை ரீதியான பணிகளில் உங்களுடைய திறமைக்கு நிச்சயம் அங்கீகாரம் உங்களை தேடி வரும். அதோடு மட்டுமல்லாது அரசியல் சார்ந்த பணிகளில் இருந்து வந்த பல்வேறு வகையான தோஷங்கள், பாதிப்புகள் இந்த தருணத்தில் விலகக்கூடிய இனிமையான நல்ல நேரமாக பார்க்கப்படுகிறது. எனவே அரசியல் சார்ந்த பணிகளில் இருந்து வந்த மற்றும் சந்திக்கக்கூடிய நீதிமன்ற வழக்குகள் உள்ளிட்ட பல சிரமங்கள் உங்களை விட்டு விலகுவதற்கான யோகம் கிடைக்கிறது. நீங்கள் உற்சாகத்துடன் மக்கள் நலம் சார்ந்த பணிகளை மேற்கொள்ளக்கூடிய வகையில் பல வாய்ப்புகள் நிறைவாக கிடைக்கப் போகிறது. மேலும் உங்களுடைய செல்வாக்கு உயரக்கூடிய வகையில் பல அதிரடியான வாய்ப்புகளை நிறைவாக இந்த தருணத்தில் பெறுவதற்கான முதன்மையான யோகம் கன்னிராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக கிடைக்கிறது. நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய பதவி ஒன்று உங்களை இந்த தருணத்தில் நிச்சயமாக தேடி வரும். மாணவ மாணவியரின் கல்வி ரீதியான பணிகளை பொறுத்த வரைக்கும் புதன் மிகவும் சாதகமாக வலம் வந்து கொண்டிருக்கிறார். அதிலும் குறிப்பாக விரயத்தில் இருந்தாலும் மிக வலுவாக ஆட்சி பலம் பெற்றிருக்கக்கூடிய சூரியனுடன் இணைந்து சஞ்சரிக்கிறாருங்க. எனவே மற்ற அலைச்சல் அதிகரித்தாலும் கூட கல்வி ரீதியான பணிகளில் மிக சிறப்பான வளர்ச்சி உண்டு. குடும்ப ரீதியாக பொருளாதார முன்னேற்றத்தை உயர்த்தி கொள்ளக்கூடிய வகையிலும் நல்ல பல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிறைவாக அமைவதற்கான யோகம் கன்னிராசிக்காரர்களுக்கு மிக சிறப்பாக அமையக்கூடிய இனிமையான தருணமாக அமைகிறது என்பதில் சந்தேகமே இல்லை. விவசாயத்துறையின் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் கர்மஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 10ஆம் இடத்தை வலுப்படுத்துகிறாருங்க. செவ்வாய் 10ஆம் இடத்தில் சஞ்சரிப்பதால் புதிய விளைநிலங்கள் வாங்குவதற்கான யோகம் உண்டு. வீடு, வீட்டுமனை, வாகனம் வாங்குவதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளும் நிறைவாக பெறக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக அமைவதற்கான யோகம் நிச்சயமாக கன்னிராசிக்காரர்களுக்கு உண்டு. எனவே கன்னிராசிக்காரர்கள் இந்த சந்தர்ப்பத்தை சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அப்படி பயன்படுத்திக் கொள்வதால் பல்வேறு வகையான கடன் சார்ந்த தொல்லைகள் உட்பட பாக பிரிவினை மற்றும் பங்குகளில் ஏற்பட்டு வந்த பிரச்சனை போன்ற அனைத்துமே அடிப்படையாக விலகுவதற்கான யோகம் வலுவாக உண்டு. மேலும் இந்த தருணத்தை மிக சிறந்த மகிழ்ச்சிகரமான தருணமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக கன்னிராசிக்காரர்கள் வாரத்தில் ஏதேனும் ஒரு நாள் விரதமிருந்து அருகாமையில் உள்ள குலதெய்வ ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். குலதெய்வ வழிபாட்டை இந்த தருணத்தில் மேற்கொள்வதால் கன்னிராசிக்காரர்களுக்கு பல சிரமம் விலகி மகிழ்ச்சியாக தாரத்தப்பட்டை கிளிய போகிறது என்று சொல்லக்கூடிய வகையில் நல்ல சுப நிகழ்வுகள் நிச்சயமாக உங்களை தேடி வரும் என்பதில் சந்தேகமே இல்லை கன்னிராசிக்காரர்களுக்கு.